அனைவருக்கும் வணக்கம். நேற்று நாம் தமிழ் கட்சியினுடைய ஒரு முக்கியமான நிர்வாகி, அதை சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. கம்யூனிஸ்டுகள் வந்து களத்தில் நிற்கலை அப்படின்ற மாதிரி ஒரு தவறான ஒரு தகவலை வந்து மக்கள்கிட்ட பரப்பியிருக்காரு. நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை வெளிப்படுத்த வேண்டிய தேவை என்னை போன்ற நபர்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த பையன் அஜித்குமார் அவர்கள் இறந்த உடனேயே காவல் நிலையத்துக்கு வந்து அதை வெளிப்படுத்தியவர்கள் முதல் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலர் தோழர் ஈஸ்வரன் அவர்களும், ஒன்றிய குழு உறுப்பினர் தோழர் சவுந்தரபாண்டி அவர்களும். ஏன்னா அவங்க களத்துக்கு வந்தாங்க, நம்ம மறுக்கலை. ஆனால் கம்யூனிஸ்டுகளை பற்றி பேசுவதற்கு சாட்டை துரைமுருகனுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மக்களோட முழுசா முழுசா நின்று மிகப்பெரிய போராட்டங்களை இந்த பகுதியில் நடத்தியவர்கள் கம்யூனிஸ்டுகள். அது மக்கள் அந்த குடும்பத்தோட அந்த அவங்க உறவினர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்போ நாம் தமிழ் கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, அவங்ககிட்டையும் இந்த சாட்டை துரைமுருகன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள், அதாவது அந்த அஜித்குமார் இறந்த உடனே அந்த உறவினர் மூலமாக தகவல் வந்தவுடன் 9 மணி அளவில் நேரடியாக திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு வருகை தந்தவர்கள் யாருன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட ஒன்றிய செயலர் தோழர் ஈஸ்வரன், அப்புறம் சவுந்தரபாண்டி அவர்கள் 2 பேர் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்டத்தினுடைய எஸ்பி, டிஎஸ்பி, அதுபோக அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த அவங்க தாயாரும் அதுபோக வந்து அவர் தம்பி 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் அமர்ந்திருக்காங்க. அதை பற்றி அது போக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியோட பிரமுகர்களும் அந்த காவல் நிலையத்தில் அமர்ந்திருக்காங்க. அப்போ ஒரு பேரம் என்பது அங்கே பேசப்படுது. அதாவது என்னன்னா, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இரவோட இரவா அந்த பையனை கொண்டு போய் எந்த விதமான எவிடன்ஸ் இல்லாம முடிக்கணும், எரிக்கணும், அப்போ ஒரு பெரிய பேரத்தை ஒரு நிதியை வந்து கொடுத்து இந்த கேஸை வந்து முடிக்கணும்னு சொல்லி இரவு 9 மணிக்கு இறந்தவொடனே இரவு 9 மணிக்கு இந்த தகவல் என்பது எங்களுக்கு கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு தெரிய வந்ததன் அடிப்படையில காவல் நிலையத்தை பூட்டியிருந்த காவல் நிலையத்தை திறந்து உள்ள போய் அங்க போய் சத்தம் போட்டு இது மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுத்தும், மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மோசமான ஒரு செயலை காவல்துறை செய்திருக்கிறது, உடனடியாக கைது செய்ய வேண்டும், 6 பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அந்த குடும்பத்தாருக்கு 1 கோடி ரூபாய் நிதியை வந்து கொடுக்க வேண்டும் என்று சொன்ன அரசியல் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இதை வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் களத்தில் நிக்கல அப்படின்னு சொல்றாங்க. 3 நாட்களாக 4 நாட்களாக மிகப்பெரிய போராட்டம் என்பது அங்கே நடைபெற்றது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த இடங்கள்ல வந்து கட்சியோட நிர்வாகிகள், அதுபோக வந்து லீகலா செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் பின்பற்றியது. கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் அர்ஜுன் அவர்களாக இருக்கட்டும், 3 நாட்களாக கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், எங்களுடைய மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், மாவட்ட செயற்குழு இருக்கட்டும், எல்லாரும் நேரடியாக அந்த குடும்பத்தாரை சந்திச்சாங்க. அப்போ போராட்ட களத்தில் நின்றாங்க.
எந்த தகவலும் தெரியாமல் ஒரு அவதூறை மட்டும், பொதுவாக ஒரு அவதூறை மட்டும் சாட்டை துரைமுருகன் எப்படி செய்து கொண்டிருக்கின்றார். அது இது ஒரு அவதூறு தான் அப்படின்னு நான் சொல்ல முடியும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அது அதிமுக கூட்டணியா இருக்கட்டும், திமுக கூட்டணியா இருக்கட்டும், எந்த கூட்டணியில் அங்க வைத்தாலும் மக்கள் பிரச்சனைகள் ஒருபோதும் சமரசம் செய்தது கிடையாது. திருப்புவனத்தில் மட்டும் இல்ல, இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். திருப்புவனத்தில் மக்களுக்காக லட்சக்கணக்கான போராட்டங்களை, மிகப்பெரிய போராட்டங்களை நடத்திய அரசியல் கட்சி என்றால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. மிகப்பெரிய வரலாறு என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்புவனத்தில் இருக்கு. கொக்கோ கோலா போராட்டமா இருக்கட்டும், பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பாதிப்பு மக்களுக்கு ஏற்படுது, அப்போ நகரத்துல பாதிப்பு ஏற்படுது, கிராமப்புறங்களில் பாதிப்பு ஏற்பட்டால் மக்கள் உடனடியாக நேரடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய நிர்வாகிகள்லாம் சந்திச்சு முறையிடுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா தரவுகள் இல்லாமல் பேசுவதை சாட்டை துரைமுருகன் அவர்கள் இதோடு நிறுத்திக் கொள்ளணும். இல்லைன்னா நீ என்ன பாணியில அவைவன் பேசுறீங்களோ அந்த பாணியை எங்களுக்கும் பேச தெரியும். ஒழுங்கா வந்து மரியாதையை காப்பாத்திக்கணும் சாட்டை துரைமுருகன்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தட் தான் வரும். திருவாரூர் மெத்தட் என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.